என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்மளுடைய பிரார்த்தனைகள் அப்பா நிறைவேற்றி தரணும் சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி சாயினான்னு சொல்லி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அப்பா உங்களுடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தருவார். அப்பாவை நாம் எப்படி கும்பிடணும், எப்படி வணங்கணும், இந்த டீட்டெயிலில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற சப்ஜெக்ட் வந்து ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் சாய்ராம். உண்மையிலேயே பாபா, நான் குருவுக்கெல்லாம் குரு சொல்லுவேன்ல, குருவுக்கெல்லாம் குரு. நம்ம பாபாவை குருவாக கும்பிட்டோம்னு வச்சிங்கன்னா நம்ம குருவுக்கு எல்லாமே குருவாக இருக்கிறவர் நம்ம சத்குரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமச்சந்திர பிள்ளை அவரை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ராமச்சந்திரன் கேசவன் நாய்க் அவர் என்ன பண்ணுவார், அவரை பற்றி டீட்டெயில் ஒன்று பார்க்கலாம். ராமச்சந்திரன் கேசவ நாய்க் இது வந்து நம்மளுடைய பாபாவோட ரிணானு பந்தத்தில் இருந்து தான் நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ராமச்சந்திர கேசவ நாய்க் அவருக்கு அவங்க அப்பா அந்த காலத்திலே இராணுவத்தில் வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆனவர். அவர் என்ன பண்ணுவார்னா, அக்கல்கோட்டில் இருக்கிற சமர்த்தவர் என்ற சாமியை கும்பிடுறாரு. நம்ம பாபா மாதிரியே அவர் ஒரு அந்த ஊர் மக்களால் பிரபலமாக கும்பிடப்பட்டவங்க. அவர்கிட்ட போய் எப்பயுமே அவர் எந்த வேலை செஞ்சாலும் அந்த சமர்த்தர்கிட்ட தான் போய் கேட்பார். அந்த குரு பேர், அவருடைய குரு பேர் சமர்த்தர். அந்த குரு கிட்ட தான் போய் எப்பயுமே கேட்பாங்க, அப்பா எங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் தான் பண்ணணும்னு. இப்படி தொடர்ந்து இவரும் அவங்க பையனும் ராமச்சந்திரன் கேசவன் அவரும் போவாங்க, அப்பாவும் போவாங்க, எப்பயும் கும்பிட்டு கும்பிட்டு வருவாங்க. இவங்க கூட இன்னும் 2 நண்பர்கள் போவாங்க. அக்கல்கோட்டு போனாங்களே எப்போ பார்த்தாலும் பண்டரிபுரம் அக்கல்கோட்டு போனாவே இவங்களும் அப்பாவும் பிள்ளையும் 2 நண்பர்களும் கூட போய் அவரை கும்பிட்டு வருவாங்க. ஒரு முறை தந்தி வருது. அதாவது ராமச்சந்திர கேசவங்க ஒரு தந்தி வருது, இது மாதிரி உங்களுடைய குரு ஜீவ சமாதி அடைய போகிறாரு, ஏதாவது இருந்தாலும் தரிசனம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் உயிர் துறக்க போகிறாருன்னு. இவங்க எல்லாரும் போவாங்க. அவர்கிட்ட போய் கேட்பாங்க, அப்பா உங்களை தான் நான் குருவாக நினச்சி நான் கும்பிட்டுன்னு இருக்கிறேன், இப்போ நீங்களே இந்த உலகத்தை விட்டு போகிறீங்களே, நாங்கள் அனாதை ஆகிடுமே, நாங்கள் யார் உங்களுக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவர் முன்னாடி உட்காந்து அழுவாங்க. யார்? அந்த இவங்களுடைய குரு சமர்த்தர் அவர்கிட்ட உட்காந்து அழுவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், டேய் அழுவாதடா, இங்கேருந்து ஷிரடிக்கு போ, அங்கே நான் அவதாரமாக இருப்பேன், இனி நீ அங்கே போய் கும்பிட்றான்னுவாங்க. யார் சொல்லுவார்? இவருடைய குருவே சொல்லுவார், என்னுடைய அவதாரம் வரும், கடவுளோட அவதாரமாக அங்கே இருக்கிறேன், நீ போய் அங்கே கும்பிடு, ஷிரடியில் போ, சாய்பாபாவாக நான் இருப்பேன்னுவார். இவங்க முன்ன பின்னே ஷிரடிக்கு போனதில்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, பண்டரிபுரத்துக்கு இவங்க போவாங்க. பண்டரிபுரம்லாம் முடிச்சுட்டு அடுத்து ஷிரடிக்கு போகலான்னு போகும்போது யார்? ராமச்சந்திரன் கேசவ விநாயக், கேசவ நாய்க்கும் அவரும் அவங்க அப்பா, அவங்க 2 நண்பர்கள், இவங்க 2 பேரும் ஷிரடிக்கு கிளம்பி போவாங்க. ஷிரடிக்கு போகும்போது ட்ரெயினில் எப்பயும் போல் என்ன நடக்கும்னா, பாபா பற்றி அப்போ சொல்லுவாங்களே, பாபா ஒரு பைத்தியம், பைத்தியக்காரர் அவர், பைத்தியக்கார முஸ்லீம் பக்கிரி, அவர் முஸ்லீம் இப்படி சொன்னோடனே கூட வந்த 2 நண்பர்களுக்கு அவங்க உயர்ந்த ஜாதின்னுவாங்கள்ல, அந்த ஜாதியை சேர்ந்தவங்க. நாம் போய் உயர்ந்த ஜாதியை இதில் இருக்கிறோம், ஒரு முஸ்லீம் பக்கிரியை கும்பிட்றதா, அதுவும் பைத்தியக்காரங்க வேற சொல்கிறாங்களே, நாம் போய் அவர் காலில் விழுந்து வணங்குறதா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. உடனே இந்த ராமச்சந்திரன் கேசவ நாயக்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுடைய குரு அதாவது சமர்த்தர் என்ன சொன்னார்னா, உங்கள் 2 பேரையும் தான் கும்பிட சொன்னார், எங்களெல்லாம் கும்பிட சொல்ல, நாங்கள் வேணா கூட வந்து நிற்கிறோம், தயவு செஞ்சு எங்களை கும்பிட சொல்லாதுன்னு சொல்லுவார். ராமச்சந்திரன் என்ன, சரி வாங்க, வந்துட்டோம் இவ்வளோ தூரம், நம்ம போய் கும்பிடலாம்னு சொல்லிட்டு போவாங்க. பாபா துவாரகமாயில உட்காந்துருப்பாரு. உட்காந்துருந்தோடனே 4 பேரும் உள்ளே வருவாங்க. அந்த அப்பாவும் மகனும் மட்டும் அப்பா பாபா ரொம்ப, ஏன்னா அவங்களுடைய குரு சொல்லிட்டாரு, அவர் ரொம்ப சந்தோஷமாக கும்பிடணும்னு உள்ளே போவாங்க. அப்பா மகனுக்கு மட்டும் பாபா அந்த சமர்த்த அந்த அவங்களுடைய குரு சமர்த்தர் மாதிரியே அவர் முகம் அவ்வளோ பளிச்சுன்னு தெரியும். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஷாக் ஆகிடும். நம்மளுடைய குரு சமர்த்தர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தானே இவர் இருக்கிறார், அவரோட முகம் அப்படியே சமர்த்தர் மாதிரி நம்மளுடைய குரு மாதிரியே தெரியுதுன்னு சொல்லி அச்சியாசில் அப்படியே இருக்கும். இவங்க 2 பேர் கண்ணுக்கு அப்படியே தெரியும். நேராக போய் பாதத்தில் விழுந்து கும்பிடுவாங்க. பாபா தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். பாபா தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பாபா ஒரு வசனம் சொல்ல வருவாங்களே, சிறுடியை சென்று அடைந்த அவர்கள் பாபாவை தரிசிக்க சென்றபோது எவ்வளவு அற்புதமாக தந்தை மகனுக்கு மட்டும் பாபா சுவாமி சமர்த்தராகவே காட்சி தந்தார். ரேகேவுக்கும் பண்டிட்டுக்கும் சுட்டி காமித்து, அவங்க கூட போன 2 பேரும் ரேகே பண்டிட்டும் சுட்டி காமித்து அவர்கள் ஆச்சாரமான உயர்ஜாதி பிராமணர்கள் என்றார். பிறகு சற்று தொலைவில் இருந்த வேப்ப மரத்தை சுட்டி காமித்து ராமச்சந்திரனிடம் அதிலிருந்து சில கொத்துகள் வேப்பலை ஒடித்து வரும்படி கூறினார். அப்படி கொண்டு வரப்பட்ட வேப்பங்கொத்தை இரண்டாக பிரித்து அவர்களுக்கு வேப்பலை சாப்பிடும்படி கொடுத்தார். ரேகேவுக்கும் பண்டிட்டுக்கும் அந்த இலை மிக மிக கசப்பாக இருந்தது. அந்த அளவிற்கு கசப்பாக இருந்தது என்றால் அவர்களால் சாப்பிடவே இயலாமல் வீசி எறிந்து விடலாம் போல் இருந்தது. ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாக ராமச்சந்திரனுக்கும் அவரது தந்தைக்கும் கிடைத்த இலைகள் மிக இனிமையாகவும் இனிப்பாகவும் இருந்தது. அவர்கள் அவற்றை ஓர்ப்புடன் சாப்பிடுவது போல் சாப்பிட்டு பிறகு தண்ணீர் குடித்து திருப்தியின் அடையாளமாக ஏப்பமிட்டனர். பாபாவை தரிசனம் பண்ண போனோன்னு அவங்க 2 பேருக்குமே இவங்க சமர்த்தர் போல் காட்சி கொடுத்துட்டு அவங்க 2 பேரும் கூட அந்த 2 பேரும் நண்பர்களை காமிச்சு அவங்க 2 பேரும் உயர்ந்த ஜாதி பிராமணர்கள், பாவம் அவங்க நம்மளெல்லாம் கும்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பாபா ஆசீர்வாதம் பண்ணிட்டு ராமச்சந்திரன் கிட்ட சொல்லிப்போ அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குல்ல, அந்த வேப்ப மரத்துலேருந்து சில இலை கொத்துக்களை பிச்சுன்னு வர்றாரு. இவரும் மேலே ஏறி சில கொத்துக்களை எடுத்துன்னு வர்றாரு. உருவி இவங்க நண்பர்கள்கிட்ட கொஞ்சம், ராமச்சந்திர பிள்ளை அப்பாவுக்கும் 2 கொஞ்சம் கொடுப்பாங்க. அவங்க அந்த வேப்பிலையை சாப்பிடுவாங்க, அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அந்த கசப்பே தெரியாமல் அப்பாவும் பிள்ளையும் அழகாக சாப்பிட்ருவாங்க. ஆனால் கூட வந்தாங்கல்ல, அவங்க சாப்பிடும்போது அது ஒரு இலை கூட சாப்பிட முடியாது, வாந்தி வர மாதிரி இருக்கும். அவ்வளவு கசப்பாக இருக்கும். வேப்பிலை கசப்போட அவ்வளோ கசப்பாக இருக்கும், அப்படியே துப்புலான்னு கூட இருக்கும். ஆனாலும் பாபா சொல்லுவார்ல, என்ன யார் முழுமையாக சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு வேப்பிலையும் இனிப்பாக மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. ஒரே வேப்பிலை தான், ஒரே மரத்தை தான் பிச்சுன்னு வருவார். ஆனால் ஒருத்தருக்கு இனிப்பாகவும் ஒருத்தருக்கு கசப்பாகவும் இருக்குது. இதுக்கு காரணம் அவர்கள் பாபாவை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் இனி எது செஞ்சாலும் நல்லதாகவே நடக்கும். இவங்க பாபாவை ஏற்றுக்கல, அது இருக்கிற வேப்பிலையும் இன்னும் கசப்பாகவே இருக்கும், கசப்பை விட அதிக கசப்பாக இருக்கும். அதில் இன்னொரு விஷயத்தையும் பாபா சொல்லுவார். இது இந்த வேப்பிலைய நிகழ்ச்சி யார் செஞ்சிருப்பான்னா, இவங்க வணங்கி வந்தாங்கல்ல குரு சமர்த்தர், அவரு அப்படிதான் பண்ணுவாராம். ஒரு வேப்ப மரத்துல பாதி இனிப்பா இருக்கும், பாதி கசப்பா இருக்கும். அதையும் சுட்டி காமிச்சிருக்காரு. நான் வந்து எந்த அவதாரம் நீ நினைச்சு வந்தியோ அந்த அவதாரத்தின் நோக்கமே நான் உனக்கு காட்டுறேன்டான்னு. ஏன்னா அதே வேப்பிலை நிகழ்ச்சியை அவருடைய குருவும் பண்ணியிருக்கிறார். இவர் குருவாக வணங்கியிருந்த சமர்த்தரும் அதான் பண்ணியிருந்தாராம். அதை போலவே கொடுத்தாராம். அதே போல இவருக்கு 2-3 ஃபோட்டோ கொடுத்து அனுப்புவார் பாபா, பாபாவோட புகைப்படம். அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படத்தில் சமர்த்தர் மாதிரியே இருக்கும், இன்னொரு புகைப்படத்தில் பார்த்தா பாபா மாதிரியே இருக்கும். அது இன்னும் பாதுகாக்க வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த புத்தகத்தில் போட்டுருக்கு. ராமச்சந்திரனின் தந்தை பாபாவுடைய 2 புகைப்படங்களை பார்த்தபோது பாபா அவருக்கு சுவாமி சமர்த்தராகவே தோன்றினார். இதன் மூலம் பாபா தரிசனம் சென்றபோது சுவாமி சமர்த்தராக காட்சி அளித்தது லீலை அவர்களுக்கு மேலும் உறுதியானது. பாபா நம்மளுடைய குரு சமர்த்தர் தான், அவர் தான் பாபாவாக இருக்கிறான்னு சொல்லி மேலும் உறுதியாகி பாபா மேலே தீவிரமான பக்தியாக மாறுவார். பாபாவோட தீவிர பக்தியாக மாறுவார் சாய்ராம். இப்படி தான் பாபாவை முழுமையாக ஏற்றும்போது நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நாம் மற்றவங்க சொல்கிறத அரைகுறையாக கேட்டுட்டு நாம் மனசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சில நேரங்களில் இப்படி வேப்பிலை எப்படி கசக்குதோ அதை போல் நம்ம வாழ்க்கையில் இந்த கசப்பு அனுபவங்களை நாம் சந்தித்து தான் ஆகணும். பாபா எல்லாரையுமே புறந்தள்ள மாட்டார். உண்மையிலே எல்லாரையுமே புறந்தள்ளவே மாட்டார். எல்லாரையும் ஏற்றுக்கொள்வார். அவர் சகல அவதாரங்களில் அவராக பார்த்தாவே உங்களுக்கு அதுக்கான விடை தெரியும். இதே மாதிரி பல பேர் அவதாரங்களை பாபா காட்சி கொடுத்துருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் அவதாரங்களை பாபா காட்சி கொடுத்துருக்கிறார். யார் அவதாரமாக நினச்சி போய் கும்பிட்றாங்களோ அந்த உனக்கு பிடிச்ச தந்தைன்னா தந்தையாகவே இருப்பார். சிவன்னா சிவனாக காட்சி கொடுத்துருக்கிறார். ராமன்னா ராமராக காட்சி கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணராக காட்சி கொடுக்கிறார். சீதாராமனாக காட்சி கொடுத்திருக்கிறார். தன்னுடைய தந்தை குரல்ல பேசியிருக்கிறார். தன்னை இறந்து போன தந்தை குரல்ல பேசி ஒருத்தர் பக்தராக்கி இருக்கிறார். இப்படி சர்வ வியாபியாக இருந்து நம்மளை இன்னும் ரட்சித்து கொண்டிருக்கிறார்னா எவ்வளோ பெரிய மகன் நமக்கு குருவாக கிடைச்சிருக்கிறார். அந்த குருவை நாம் எப்படி வணங்கணும், எந்த அளவில் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளணும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும். அதுதான் அப்பா சொல்லாரு, என்னை யார் முழுமையாக உணர்ந்து கொண்டால் என்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை நான் இனிமையாக மாற்றி காட்டுவேன். உங்களுக்கு இனிப்பான வேப்பிலை வேண்டுமா அல்ல கசப்பான வேப்பிலை வேண்டுமா? இதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா பல பேர் பல விஷயங்களை சொல்லுவாங்க. அது எல்லாம் தாண்டி பாபாவோட பாதத்தில் சரணாகதி அடைந்தால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் சாய்ராம். வழக்கம் போல் நாளைக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அதே போல் நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் இரண்டு இடத்துலையும் மிக சிறப்பான அன்னதானம் நடைபெறும். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏற்கனவே ஒரு ஜிபே நம்பர் பார்த்துருப்பீங்க. அந்த நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். இல்லை சாய்ராம், நீங்கள் அரிசி பொருள் ஏதாவது வாங்கி தந்து நீங்கள் அனுப்பணும்னாலும் அதுவும் உங்களுக்கு சொல்லலாம். என்னுடைய அட்ரஸ் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, அட்ரஸ் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணால் இங்கே வந்து சேரும் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.